ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் இருக்கிறேன். பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனி பெய்யுது. எங்கே லைட்டு சரியாக தெரியலையே. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பனி பெய்யுது. குளிர் வந்து அதிகமாக இருக்குது. ஜாஸ்தி பனி பெய்யுது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊரோட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குளிர் வந்து எப்பவுமே வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். பெங்களூரில் பொறுத்த வரைக்கும் குளிர் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ இருக்குது. பார்த்தீங்கன்னா ஊரோட இங்கே கொஞ்சம் அதிகம். ஆனால் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நிறுத்தினாலும் சரி, வண்டி மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா பனி தண்ணி தான் இருக்கும். ஊர்லேயே அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இங்கே வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. அதுதான் பாருங்கள், அப்படியே பாருங்கள் ரோட்டில் எப்படி பனி மூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுதான் இந்த வீடியோ. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற ஏரியா. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து உள்ளே போகணும். ரோடு பார்த்தீங்கன்னா பெரிய ரோடு தான் இது. நம்ம ஊரோட ரிங் ரோடு மாதிரி இது. ரிங் ரோடுன்றாங்க. பெரிய ரோடு. பனி பாருங்க, அங்கே ஃபுல்லாக எப்படி தருது பாருங்க. அங்கே மேலே ஒரு சில வண்டி பார்த்தீங்கன்னா லைட் போட்டுன்னு தான் வராங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பனி மூட்டமாக இருக்கிறதுனால லைட் போட்டுன்னு தான் வராங்க. சில டைமில் பார்த்தீங்கன்னா தெரியுதில்ல, நார்மலாக வந்தால் வண்டி வந்தால் தெரியாதனால லைட் போட்டுன்னு வராங்க. பெரும்பாலான கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஓப்பன் ஆகலை. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நான் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மணி ஆறரை மணிக்கு எடுக்கிறேன். ஒரு ஒம்பது மணிக்கு இந்த மாதிரி இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா க கடைகள்லாம் வந்து திறக்கிறாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா இது டவுன் இறங்கி போனாங்கன்னா முன்னாடி பஸ் ஸ்டாண்டு, மார்க்கெட்டு இதெல்லாம் வந்து முன்னாடி இருக்கும். ஜெர்கின் போட்டு தலைக்கு துண்டு கட்டி கூட பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து குளிராக தான் இருக்குது. பொங்கல் முடிஞ்சால் தான் குளிர் போகும்னு நினைக்கிறேன். பொங்கல் கழிஞ்சு குளிர் இருக்கும், பார்ப்போம். கர்நாடகா பஸ் போகுது பாருங்கள்.
அப்படியே வாங்க டீ கடைக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு கடையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஒயின் ஷாப் நினைக்கிறது. பாருங்க, ஒயின் ஷாப்பு. ஜிம்மு தெரியுதுங்களா? ஜிம்மு பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து திறந்துடுறாங்க. நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெலாம் திறந்துடுறாங்க. ஜிம்மு மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் திறந்துனே தான் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்ப பக்தர் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தே போகிறாரு. கோயில் சபரிமலைக்கு பார்த்தீங்கன்னா நடந்தே போகிறாரு, வெறுங்காலோட. அவர் எந்த அளவுக்கு பக்தியாக இருப்பார். கேரளா சபரிமலை வரைக்குமே பார்த்தீங்கன்னா நடந்தே போவாங்களாட்டுங்குது. நாங்களும் தான், நாங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா நாங்கள் பஸ்ஸுலேருந்து பஸ்ஸில் போவோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இருமுடி கட்டி பஸ்ஸில் போயிட்டு அதுலேருந்து பஸ்ஸு கிளம்பி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எரிமேலியில் போய் சேருவோங்க. எரிமேலியில் சேர்ந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பம் இது நிலக்கல், நிலக்கல்லேருந்து அங்கேருந்து அவங்களுடைய கவர்மெண்ட் பஸ்ஸில் போகணும். போயிட்டு பார்த்தீங்கன்னா பம்பாவுக்கு போகணும். நிலக்கல்லேருந்து பம்பாவுக்கு போனோம். அதுலேருந்து மேலே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடந்தே தான் போகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான் அதெல்லாம். ஆனால் இருந்தாலும் அவ்வளோ பக்தியோடு இருக்கிறாங்க, அவ்வளோ இதாக போகிறாங்க. அப்படியே பில்டிங்லாம் தெரியுது பாருங்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊர் மாதிரி ஓட்டு வீடு பார்க்குறது பெரிய விஷயந்தான். ஓட்டு வீடோ அப்புறமேட்டுக்கு ஒரு அடுக்கு பில்டிங்கு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அதிகமாக இல்லை. கட்டினா மூணு மூணுக்கு மேலே தான். அதுவும் பார்த்திங்கன்னா நாலு அஞ்சு தெரியுதுங்களா? எல்லா பில்டிங் கணக்கு பா பார்த்தீங்கன்னா நாலு அடுக்குக்கு மேலே தான் இருக்கும். ஒரு அடுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பில்டிங் தான் இருக்குமே தவிர மெ பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு அஞ்சு அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். எல்லா பில்டிங்கும் பார்த்திங்கன்னா மூணுக்கு நாலுக்கு மேலே தான் இருக்கும்.
இங்கே ஒரு கர்நாடகா பஸ் வருது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா காயின் போட்டால் தண்ணி வரும், ஃபில்டர் தண்ணி. ரெண்டு ரூபா போட்டால் ஒரு கேன் வரும்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு அடுக்கு கட்டுறதுக்கே கஷ்டமாகுது. இப்படி தான் மூணு அடுக்கு நாலு அடுக்கு அஞ்சு அடுக்கு கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு தெரில. டீ கடைக்கு வந்தாச்சு. டீ குடிக்கிறதுக்கு தான் வந்துன்னுக்குறாங்க. வாங்க டீ சாப்பிட்லாம். டீ கொடுங்க.
ये बोनो बा।
டீ பாருங்க, டீ தந்துங்களா. காலையில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க போகிறாங்க பாருங்கள். நாங்கள் பெரும்பாலும் ஆறு மணிக்கெலாம் போயிடுவோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமன்றதுனால வேலை இல்லை. இல்லை ஆறு மணிக்கெலாம் கூட போயிடுவோங்க. திங்கக்கிழமை மட்டும் ஒம்பது மணிலேருந்து வேலை. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்தே வேலை வரும். திங்கக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி வேலை. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும். காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும். திங்கக்கிழமை நாளில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் திங்கக்கிழமை நாள் மட்டும். நம்ம அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆறு டு ரெண்டு மணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எத்தனை நாள் வருதுன்னா ஏழு ஒம்பதரை ஷிஃப்ட்டு வரும். ஒம்பதரை ஷிஃப்ட்டு மொத்தம். நம்ம ஒரு வாரத்துக்கு வந்து ஒம்பதரை நாள் வேலை செய்கிற மாதிரி கணக்கு வரும். தண்ணி பிடிக்கிறாங்க பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு வந்தாச்சு. நம்ம ஊரில் டீ குடிக்கிறது நம்ம ஊர் தான். ஏன்னா தான் இதுதான் இளையராஜா ஒரு பாட்டு பாடின்னு பாருங்க, சொர்க்கமே நாளும் நம்ம ஊரை போல வருமான்ட்டு. அப்படிதான் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஊர் பெருசு. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மசூதி இருக்கும். நாங்கள் வேலை செய்கிற இடத்து பக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு மசூதி இருக்கும். பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. பாருங்கள் அப்படியே தெரியுதுங்களா? வீடியோவில் பார்க்குறதுக்கு என்ன சின்னதாக இருக்கும், ஆனால் உண்மையில பெருசு தான். பார்க்குறதுக்கே வந்து அழகாக இருக்கும். எனக்கு என்னென்னா இது பார்க்கும்போது வந்து தாஜ்மஹால் ஞாபகம் தான் வர மாதிரி இருக்குது. தாஜ்மஹாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்ததில்ல, ஆனால் நேரில் ஃபோட்டோவில் தான் பார்த்துன்னுக்குறேன். அந்த மாதிரி தாஜ்மஹாலும் ஒரு வேளை இப்படி தான் இருக்குமோ அப்படி சொல்லிட்டு ஒரு இது பாருங்கள். நைட்டில் பார்த்தீங்கன்னா மேலே லைட்லாம் லைட்லாம் போட்டு விடுவாங்க. இன்னும் பார்க்கலாம், பச்சை கலர் லைட் பார்த்தீங்கன்னா மேலே போட்டு விடுவாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்குமே மசூதி தான். காருங்களும் லைட் போட்டுன்னு தான் வராங்க பாருங்கள். பனி ஃபுல்லாக பனி தான். கை கால்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெடிச்சிக்கிற மாதிரி இதாகிடுது. தேங்காய் எண்ணெய் பூசினாலையும் செட் ஆகல, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்படியே போகுது பாருங்க கார்லாம் பள்ளத்தில். நல்லா டீ சாப்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இருக்கிற பில்டிங் பக்கம் போயினே இருக்கிறேங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், தான் போனோம். நீங்களே பாருங்கள், எல்லா பில்டிங் பாருங்கள். பெரும்பாலும் வந்து ஒரு அடுக்கு பில்டிங்கே இந்த மாதிரி இருக்காது பாருங்கள். ஒரு அடுக்கு பில்டிங் ஆகுதும் அப்புறம் ஓட்டு வீடாகட்டும், இங்கே எதுவுமே இருக்காது. எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு அடுக்கு, நாலு அடுக்கு, அஞ்சு இப்படி தான் இருக்கும் பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் கட்டுறது கூட பார்த்தீங்கன்னா இது நாலு தான். அப்படியே பார்த்தீங்கன்னா பொட்டியாட்டம் எடுத்துன்னு போயிடுறாங்க அப்படியே மேலே. கொஞ்சம் இடம் கொடுத்த ப கூட பார்த்தீங்கன்னா இடம் விட்றதில்ல, வேஸ்ட்டு பண்ணுறதில்ல, க்ளீனாக அப்படியே அடிக்கணும் போயிடுறாங்க பாருங்கள்.
இது இந்த ஒரு பில்டிங் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்குகள் இருக்குது. பெரும்பாலும் எல்லா பில்டிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு இப்படி தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற பில்டிங்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கூட வேலை செய்கிறவங்க அங்கே ரொட்டி பண்ணுறாங்கங்க. ஸோ நம்ம ஊர் பார்த்திங்கன்னா கோதுமை ரொட்டி பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சோள ரொட்டி வந்து பண்ணுறாங்க பாருங்க. சோளத்துலேயே வந்து ரொட்டி வந்து இவங்க வந்து பண்ணுறாங்க. பெரும்பாலும் நம்ம த கட்டையில் வந்து தேய்ச்சி நம்ம மெலிஸ் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கையிலே வந்து தே பண்ணி பண்ணி மெலிசாக வந்து சுடுவாங்கங்க. அந்தாட்ட பார்த்திங்கன்னா ட்ரம்மு வந்து சுடு தண்ணி காயறதுக்கு, தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு ட்ரம்மில் தான் காய வைக்கிறாங்க. இந்த இடத்துலாம் பார்த்திங்கன்னா இதுதான் பார்த்திங்கன்னா நாங்கள் வேலை செய்கிற பில்டிங்கு. ஒரு சைடு அது பார்த்திங்கன்னா மூ ரெண்டு சைடும் பூசிட்டுங்க. இன்னும் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு வந்து பூசணும். இந்த பக்கம் தான் சாரம் போடணும். பாதி போட்டாச்சு சாரம், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பாதி சாரம் போடலை. இங்கே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சிமெண்ட் ரூமு, அப்புறமேட்டு ஷெட்டு இங்கெல்லாம் வந்து இங்கே இருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா பில்டிங் உள்ளே தங்கிக்குவோங்க. இதுதான் பார்த்திங்கன்னா இன்னும் சாரம் போட்டு கம்ப்ளீட்டாக மேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பூசணும்.